செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக வீட்டில் சாம்பிராணி போடுங்க. இந்த சாம்பிராணி கூட வந்துட்டு வெண்கடுகு போடுங்க நீங்கள், புரியுதுங்களா?
ம்.
வெண்கடுகு போடுறதுனால உங்களுக்கு வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்துட்டு ஆமாம் ஆமாம் நெகட்டிவ் எனர்ஜி எடுத்துரும்.
negative energy ஈர்க்கும்.
இல்லை எனக்கு இன்னும் வந்துட்டு நல்லா ஃப்ரெஷ் எனர்ஜி கிடைக்கணும் அப்படின்னீங்கன்னா வேப்ப மரப்பட்டை எல்லாமே கிடைக்கிறது தான்.
வேப்ப மரப்பட்டையா சார்?
ஆமாம், வேப்ப மரப்பட்டை வந்துட்டு அவ்வளோ உகந்தது உங்களுக்கு. வேப்ப மரப்பட்டை, காஞ்ச வேப்பில இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்துட்டு பெரிய பொருளே கிடையாது. ஏன்னா நம்ம வீட்டு வாசல்லாம் 4 தெரு வீட்டு வாசல்ல எங்கேயும் வேப்ப மர பட்டை கிடக்கும். சும்மா 4 உடச்சி வச்சுக்கோங்க. அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். சாம்பிராணி கூட வந்துட்டு வேப்ப மரப்பட்டை போடுங்க. வேப்ப மரப்பட்டை இல்லை அப்படின்னீங்கன்னா ரொம்ப அதுக்கும் ஈஸியான பொருள். வேப்ப மரப்பட்டை கூட நீங்கள் பிச்சு எடுக்கணும். வேப்பலை உதிர தான் போகுது. 4 வேப்பலை எடுத்து காய வச்சிருங்க. காய வச்சு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் சாம்பிராணியோட அந்த வேப்பலை மரப்பட்டை, அப்படி இல்லை அப்படிங்கன்னா வேப்பலை போடுங்க.
ம்.
உங்களுக்கு வந்துட்டு இதனால வந்துட்டு லக்ஷ்மி கடாட்சம் மட்டும் கிடையாது, ஆரோக்கிய குறைபாடு வந்துட்டு வீட்டில் ஏற்படாது. வேப்ப வந்துட்டு ஆரோக்கியத்தை, அதாவது ஆரோக்கிய நிவாரணி யாருன்னு கேட்டீங்க அப்படின்னீங்கன்னா மஞ்சள், வேம்பு, இதெல்லாம் விட்டுட்டாங்க.
வேப்ப இல்லை.
அன்னைக்கு சும்மா கிடையாது எல்லாமே. மஞ்சளுக்கும் வந்துட்டு அந்த ஆன்டி பாக்டீரியா இதுன்னு சொல்லுவாங்க உங்களுக்கு.